நல்லா இருக்குப்பா உன் கேம், எப்பா Raanav செம்மையா இருக்குப்பா உன் கேம். வீட்டுக்குள்ள எல்லா பஞ்சாயத்தும் பண்ணிடுவ, எல்லா பிரச்சனையும் பண்ணிடுவ, தேவையில்லாத எல்லா ஆணையுமே புடுங்கிட்டு கடைசியில நீ புடுங்கின ஆணில தேவையில்லாத ஆணின்னு உனக்கு தெரியாத மாதிரி ஒரு சீனை போட்டு ஒரு மன்னிப்பு கேட்கறது தெரியுமா, வேற லெவல்ரா, தரமான சமம். உனக்கு ஃபயர் விடுறான்னு தெரியுமா, அந்த ஆள்கிட்ட கேட்கணும் நீ என்ன இலவை பார்த்து இப்ப ஃபயர் விடுறான்னு சொல்லிட்டு. ஆனா காலங்காத்தால முத்து ஒண்ணு சொன்னா அதுக்கு இப்ப நீங்க மறக்காம ஃபயர் விட்டாகணும் நண்பர்களே. முத்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான், வீட்டுக்குள்ள யார் பப்பட் மாஸ்டர், யார் வந்து பப்பட் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு ஒரு ஆக்டிவிட்டி வந்திருக்கும்ல, அதுல முத்து மட்டும்தான் தெளிவான ஒரு பாயிண்ட் வச்சிருப்பான். Raanav தான் அந்த வீட்டுல பப்பட் மாஸ்டர், நம்ம எல்லாரும் தான் பப்பட். நம்ம எல்லார்கிட்ட வந்து தான் ஒரு இன்னசென்ட் மாதிரி காட்டிக்கிட்டு, தனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு, நம்ம கிட்ட பேசிக்கிட்டு அவனுக்கான கருத்துக்களை நம்ம தலையில இறக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டே இருக்கான். நம்ம எல்லாரையுமே வச்சு கேம் ஆடுறான். அவன் தான் உண்மையான பப்பட் மாஸ்டர். பப்பட் மாஸ்டர் வெளியவே தெரிய மாட்டாங்க, பப்பட் மட்டும் தான் தெரிவாங்க. நம்ம எல்லாம் வெளியே தெரியும், ஆனா நம்ம எல்லாரையுமே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த பப்பட் மாஸ்டர் தான் சொன்னான் தெரியுமா, அது உண்மை. இப்ப அப்படியே நடக்குது. வீட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை வாலண்டியரே இவன் தான் பண்ணான். இந்த காலைல காலைல சண்டை நினைச்சல, இந்த சண்டை இல்லாம வேணும்னு இவன் தான் பண்ணான். ஏன்னா ரெண்டு நாளா அந்த கோவா கேங் மேல இவன் கடுப்புல இருந்தான். ஓகேவா, அதுக்கான சான்ஸா கரெக்டா பிக் பாஸ் என்ன கொடுத்துட்டாரு, இந்த டாஸ்க்ல நீங்களும் போலாப்பான்னு சொல்லிட்டாரு. போன ஸ்பீடுக்கு என்ன பண்ணிட்டான், நேரா போய் ரயான் பொம்மையை முடிச்சு விடணும்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியை லாக் பண்றான், ஜெஃப்ரியை பிடிச்சு நெருக்கிறான். அப்ப அதுக்கு அதுக்கு இல்ல ரயான் வரான், ரயான் லாக் போடுறான். அப்படி இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குது. இதுல ஜெஃப்ரி இப்ப இப்படி குத்துனதை வச்சு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்களா, அப்படி பார்க்க போனா ரயான் லாக் பண்ணது அவனுக்கு இந்த இடத்துல வலிச்சுன்னு சொன்னான். அப்ப அப்படி ஜெஃப்ரி குத்துனது தப்புன்னு வந்துச்சுன்னா Raanav பண்ணதான் ஃபர்ஸ்ட் தப்பு. Raanav தான் மிகப்பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கான். சோ அந்த டாபிக்ல நம்ம வரானா, அந்த டாபிக் விட்டுருக்கலாம். ஓகேவா, அந்த டாபிக் விட்டுலாம். இவ்வளவு தப்பு பண்ணிருக்கான், இவ்வளவு வார்த்தைகளை விட்டுருக்கான் வீட்டுக்குள்ள. ஓகேவா, நீ கவனிச்சிருப்பீங்க, பெண்களை பார்த்து மூடிட்டு உட்காரு, அதை பண்ணி இதை பண்ணி எவ்வளவோ வார்த்தைகளை விட்டுட்டான், இஷ்டத்துக்கு வார்த்தைகளை விட்டுருக்கான். அவ்வளத்தையும் பண்ணிட்டு தலைவன் இப்ப என்ன பண்றான் தெரியுமா, அவனுக்கு பயம் வந்துட்டு. ஏன்னா அங்க ஜெஃப்ரிக்கு அடிபட்டுட்டு, இங்க பார்த்தா ரயானுக்கு நெஞ்சில கீறி இருக்கு, இங்க பார்த்தா பெண்களை நம்ம இழிவா பேசிட்டோம், இது மிகப்பெரிய ஆபத்தா நமக்கு வந்துரும், இதை நம்ம எதை பண்ணி முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தட்டே போய் பேசுறான். என்ன சொல்லி பேசுறான், நான் இப்படி பண்ணிட்டேன், என்ன பண்ணேன்னு தெரியல மச்சான், நான் சாரி கேட்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லும் போது எல்லாரும் என்னங்க சொல்லுவாங்க, அப்படியே அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே. அப்படி லைக் போட்டா வீடியோ அடுத்த சஜஸ்ட் ஆகும், லைக் போட்டு விடுங்க. இல்ல மச்சான் நீ வந்து நார்மலா போயிட்டு ஒரு ஃபார்மலுக்கு ஒரு சாரி கேட்டேன்னா பிரச்சனை இல்ல, ஃபார்மலுக்குன்னு கேட்கறதோட நார்மலா இறங்கி உன்ன உன்னோட தப்ப அறிஞ்ச மாதிரி போய் சாரி கேட்டுரு, அப்பதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சத்யா நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், நேரா போய் ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி பிடிச்சி சாரி கேட்டான். ஓகேவா, ஜெஃப்ரிட்ட போயிட்டு ஜெஃப்ரி தனியா கூட்டு, உனக்கு கையில அடிபட்டிருக்கா, மன்னிச்சிரு மச்சான், நான் தெரியாம பண்ணிட்டேன், வேணும்னு பண்ணல, உனக்கு அவ்வளவு லாக் ஆயிட்டா மச்சான், நான் அவ்வளவு பவர் எல்லாம் கொடுக்கல மச்சான், அப்படி இப்படின்னு சொல்லி உருட்ட போட்டான். அப்போ அந்த இடத்துல ஜெஃப்ரி சீனா முடிச்சிட்டான். ஜெஃப்ரி ஒரே வார்த்தை, ஏய் போடா போடா போடா, நீ ஃபர்ஸ்ட் Soundariya ஜாக்லின் போய் பேசி இதை நான் கேம் எடுத்துப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நீ ரொம்ப ரகடா ஆடினாங்கிறத புரிஞ்சுக்கோ, ஓகேவா, நீ வந்து என்ன லாக் பண்ண முடிவு பண்ணிட்ட, அது எனக்கு தெரியுது, பட் அது இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் போயிருக்க வேண்டாம் நான் சொல்றேன், அதை பட் நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி விட்டுட்டான். ஓகேவா, அவன் சிம்பிளா அதை சொல்லி முடிச்சிட்டான். ரெண்டாவது திருப்பி நைட் உட்காந்து பேசும்போது நைட்டும் ஒரு சில பேர் வந்து ஏய் கொஞ்சம் பார்த்துக்கூடா, முத்துக்குமாரன் முக்கியமா முத்துக்குமாரன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், இது ரெட் கார்டு லெவலுக்கு போகும், கண்டிப்பா சாட்டர்டே சண்டே பேசப்படும். முக்கியமா ரயான் ரயான் இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமாரெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அங்க போய் பேசும்போது ஒரு வார்த்தை விட்டுருப்பான், நான் சாட்டர்டே சண்டே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஓகேவா, அந்த வார்த்தையை பிடிச்சி இப்ப அவனுக்கு பயம் வந்துட்டு, சாட்டர்டே சண்டே இதை கேட்டா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லி பயம் வந்து வெளியே இப்ப நம்ம ரயானு, சௌந்தர்யா, ஜாக்லினு, ஜெஃப்ரி இவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் உட்காந்து சாரி கேட்கறான். அவன் பாட்டி கீழே உட்காந்து ரொம்ப ஜென்யூனா சாரி கேட்கிற மாதிரி அப்படியே உட்காந்து மன்னிச்சிரு சௌந்தர்யா, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, எனக்கு தெரியல, அந்த இடத்துல நான் ஒரு ரொம்ப கோவத்துல இருந்தேன், இவங்க எல்லாம் அப்படி டக்கு டக்கு நீங்க எல்லாம் சொன்னீங்களா, நீங்க அந்த விஷயத்துல எனக்கு நடந்த விஷயத்த நீ அந்த அந்த இடத்துல வந்து எனக்கு நடந்த ஒரு அநியாயத்தை நீங்க பார்க்கல, பார்க்காம நீங்க அப்படி சொன்ன எனக்கு கோவம் வந்துட்டு அதான் அப்படி சொன்னேன்னு சொல்லி மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி சௌந்தர்யாட்ட சாரி கேட்டாச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் ஜாக்லின் அந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்க கூடாது, என்ன மன்னிச்சிரு சரியா, நான் தெரியாம ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ரீகேப் பண்ணி பார்த்தேன், இப்ப நான் அந்த ரீகேப் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது நான் ரொம்ப தப்பு பண்ணியிருக்கேன், என்ன மன்னிச்சிரு மச்சான்னு சொல்லிட்டு அங்க சொல்லியாச்சு. அடுத்த ராணோட்ட போயிட்டு மச்சான் நான் வேணும்னு பண்ணல, நீ பண்ணனால தான் பண்ண மச்சான்னு சொல்லிட்டு அங்க சொல்லியாச்சு. அப்புறம் இங்க ஜெஃப்ரிட்ட சொல்லியாச்சு. மொத்தமா இல்லாட்டே சாரி கேட்டான். இப்போ இவனை நீங்க என்னன்னு சொல்ல போறீங்க? ரொம்ப ஜென்யூனான பர்சனு, ரொம்ப இன்ன ரொம்ப ஜென்யூனான பர்சனு, ரொம்ப இன்னசென்டான பர்சனு, அதனால அவனோட தப்பை ஏத்துக்க முடியாம மனசுல வச்சுக்க முடியாம அங்க போய் சாரி கேட்டான்னு சொல்றீங்களா? அவன் நடிக்கிறான். நான் முத நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவன் மிகப்பெரிய தற்குறி. ஆனா அந்த தற்குறி ஆர்வ கோளாறுல நிறைய விஷயங்களை பண்ணிட்டு அந்த விஷயங்களை மறைக்கிறதுக்காண்டி இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணு புரியுதா? இந்த வீட்டுக்கு அவனால ஸ்கோர் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு எப்படி ஸ்கோர் பண்ணணும்னு தெரியல. அதனால என்ன பண்றான்னா நல்லா ஸ்கோர் பண்ற ஆட்கள்கிட்டவே ஒண்ணு அட்டாச் ஆகுறான், இல்ல அந்த ஆட்களை பிடிச்சி அடிக்கிறான். ஓகேவா? அடிச்சுட்டு என்ன பண்றான், அதுல தப்பாகிற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த ஆட்கிட்டவே உட்காந்து பேசிட்டு இருக்கான். தேவையா இது? இது ஆக்சுவலா இது இது எதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு புரியல. நீ தப்பு பண்ணலன்னு சாரி கேட்காம இருக்க வேண்டியது. நீ தான் சொல்றல என்ன வந்து ரயான் தப்பா சோக் பண்ணா அதனால தான் எனக்கு அப்படி ஆயிடுச்சு, நான் பயங்கரமா பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ பேசுறல, நீ சாரி கேட்காம விட வேண்டியதானே. குத்தம் உள்ள நெஞ்சுதான் குறு குறுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா ப்ரோ? அதனால தான் இப்ப சாரி கேட்டிருக்கேன். ஓகேவா? இந்த இடத்துல நான் வந்து ரயானோ வேற யாரும் தப்பு பண்ணலன்னு சொல்ல, இவன் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கான். கேம்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டதே என்னமோ இவன் தான். ஓகேவா? அது இவ்வளவு பெருசா வெடிச்சிட்டு எல்லாரும் சைடும் தப்பு இருக்கு. உனக்கு அவன் சாட்டர்டே சண்டே சொன்னான்ல, நான் கேட்கிறேன், அதே மாதிரி நீயும் சாட்டர்டே சண்டே பேசிக்க வேண்டியதானே, இப்ப எதுக்கு சாரி கேட்கிற? அதாவது மக்கள் மைண்ட கழுவு நல்லா. இப்ப சாரி கேட்டோன்னே லைவ்ல பாக்குற மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வாவ் ரயான் பாருங்க அப்படி அவன் மனசுக்குள்ள வந்து உருகிட்டான், கஷ்டத்தை புரிஞ்சுட்டான், புரிஞ்சுட்டு போய் சாரி கேட்டான்னு சொல்லுவாங்க. பரவாயில்லடா, சூப்பரா பண்றீங்க, வேற லெவல்ல பண்றீங்க மொத்தத்துல. ஆனா இது நடிப்பு இருக்கு அந்த வீட்டுக்குள்ள முக்காவாசி பேர் நடிப்பை போட்டு தள்ளுறீங்க. முக்கியமா எங்க அக்கா பவித்ரா பத்தி இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லணும். எங்க அக்கா பவித்ரா அப்படிங்கிற ஒரு செவுரு இந்த வீட்டுல ஏழு பேரை காவு வாங்கிட்டு நண்பர்களே, ஏழு பேரை. அது எப்படின்னே தெரியலங்க. பவித்ரா மட்டும் ஒரு பொம்மையை எடுத்து அவுட் பண்றாங்க. யாருமே பவித்ராட்ட சண்டைக்கு போக மாட்டேங்காங்க. அதை யாருக்குமே தெரியாத மாதிரி அவுட் பண்றாங்க. அப்படியே பொம்மையை எடுத்துட்டு ஓடுற மாதிரி ஓடுறாங்க, உள்ள போய் வைக்க போற மாதிரி போறாங்க. ஆனா பொம்மைக்கு இடம் இல்லைன்னு ஐயே வைக்க முடியலடி, இவங்க என்ன பிளாக் பண்ணிட்டாங்கடி, நான் ரெடி பண்ணேன்னு ஒண்ணு சொல்லிடுறாங்க. ஏழு பேர் அவுட் பண்ணிருக்காங்க ப்ரோ, ஏழு பேரை. கடைசியில பாத்தீங்கன்னா மஞ்சீரை அவுட் பண்ணியாச்சு, ரஞ்சித் அவுட் பண்ணியாச்சு, எல்லாமே நம்ம அக்கா தான் வளைச்சு வளைச்சு அவுட் பண்ணிட்டே இருக்காங்க. இது ஆனந்தியுமே எங்க அக்கா தான் அவுட் பண்ணாங்க நினைக்கிறேன். ஆனந்தி எங்க அக்கா அவுட் பண்ணாங்களா, மஞ்சரி அவுட் பண்ணாங்களா எனக்கு கரெக்டா தெரியல. யாரோ தான் அவுட் பண்ணாங்க அந்த இடத்துலயுமே. மொத்தத்துல வச்சு எங்க அக்கா எல்லாரையுமே அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில எங்க அக்கா வாலண்டியரா வேணும்னு அவுட் ஆயிட்டாங்க அவங்கள. அது வேற கதை வச்சுக்கோங்களேன். வேணும்னு அவுட் ஆகிறதுக்கு ஒரு மூமெண்ட்டை ரெடி பண்ணி அவுட் பண்ணி விட்டாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே இந்த வீட்டுக்குள்ள இந்த நானும் பொம்மை நீயும் பொம்மை டாஸ்க்ல கடைசியில இருக்க நாலு பேருமே டம்மி. நான் சொன்னனா நான் சொன்னேனா இந்த இந்த டாஸ்க் இவனை இப்படி ஆடினானோனா நல்ல நல்ல பிளேயர்ஸ் வெளியே போயிருவானே, கடைசியில் இருக்கிற டம்மி பிளேயர்ஸ் இருப்பானு, அந்த அந்த டம்மிலே நமக்கு ஆகாத சில டம்மிலாம் உள்ள இருக்கும், அந்த டம்மி ஈஸியா இந்த பாஸை வாங்கிட்டு போயிருன்னு சொன்னா அதே மாதிரி Sachana அவர்கள் இப்ப பாஸை வாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சாச்சனாக்கு தான். ஏன்னா Sachana அந்த வீட்டுல எல்லாரும் மண்டையும் கழுவுறா. எப்படி ராணா உட்கார்ந்து தான் பண்ண தப்ப மறைக்கணும்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மண்டையை கழுவுனானோ அதே மாதிரி Sachana வந்து தனக்கு அந்த பாஸ் கிடைக்கணும், தான் இந்த வீட்டுல நிறைய பேர் பகச்ச மாதிரியும் தான் தான் இந்த வீட்டுல அதிகமான நெகட்டிவ் இருக்க பர்சன் மாதிரி காட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தடையா உட்காந்து எனக்கு அந்த பாஸை கொடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அந்த நாலு டம்மி யார் தெரியுமா? அருண், சிவகுமார், அவங்க பேர் என்ன, Sachana, கடைசியா பார்த்தா நம்ம ஜெஃப்ரி. இந்த நாலு பேர் தான் இருக்காங்க. இந்த நாலு பேரும் டம்மியான்னு கேட்டா ஜெஃப்ரி டம்மி கிடையாது. ஆனா இப்ப டம்மி ஆக்கிட்டாங்க. அவன் கை ஆல்ரெடி இதாயிட்டு அவன் கை ரொம்ப அடிபட்டு அவனால முடியல, ரொம்ப கஷ்டப்படுறான். சோ அப்படி இருக்கும்போது அவனால டக்கு டக்குன்னு சண்டை போட்டு உள்ள பூந்து போவானா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிக்க தான் செய்வான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்ஸ் வந்து அடிக்க தான் செய்வான், அடிச்சு ஆடுவான். இருந்தாலுமே அவன் மட்டும் பிடிச்சி கழுவியாச்சு. எனக்கு வேணும், எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் இந்த ஒரு வாரம் எப்படியாச்சும் ஃப்ரீயா இருக்கணும், ஏன்னா எல்லா வாரமும் குத்துறாங்க, நான் அதிகபட்ச ஹர்ட் வாங்கி வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ள நிறைய சண்டை எடுத்து வச்சிருக்கேன், ஒரு வாரம் இந்த வாரம் நான் தப்பிக்கணும், அடுத்த வாரம் நான் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்குது. மொத்தத்தில் எல்லாரும் மண்டையும் கழுவிட்டான். ஆனந்தி மண்டையை கழுவியாச்சு, இந்த பக்கம் பார்த்தா அருண் மண்டையை கழுவியாச்சு, இந்த இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜெஃப்ரியோட மண்டையை கழுவியாச்சு. எல்லாரும் மண்டையும் கழுவி தனக்கு அந்த பாஸ் கிடைக்கணும் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் போய் நான் உங்க பொம்மையை எடுக்கிறேன், நான் உங்க பொம்மையை எடுக்கிறேன், நீங்க அந்த பொம்மையை எடுங்க, நீங்க இந்த பொம்மையை எடுங்கன்னு சொல்லி எல்லாரையுமே யூஸ் பண்றா. எப்படி எல்லாரையுமே யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறா. மொத்தத்துல அந்த பொண்ணுக்கு தான் பாஸ் போக போகுது. ஆனா இது கேட்டல சிவகுமார் ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்தாருன்னு நினைக்கிறேன். அவர் அவர் உள்ள போனாரு, பின்னாடி இருந்து மஞ்சரி அவங்க டிஷர்ட்டை பிடிச்சி எழுதாங்க. டிஷர்ட் வந்து சோக் பண்ண நினைக்கிறேன். அது பெருசா சோக்லாம் ஆயிருக்காது. டிஷர்ட் சோக் பண்ணி அவன் ஜாவெல்லாம் மாட்டான், சும்மா இல்ல டிஷர்ட் சோக் பண்ணிட்டு அந்த இடத்துல சும்மா தான் நின்றுட்டு இருந்தான். வெளியே நடந்துருமோ ஒரு சீன் கிரியேட் பண்ணி கீழே படுக்கிற மாதிரி படுத்தான். அப்புறம் எந்திரிச்சு போய் மஞ்சரிட்டு ஒரு சண்டையை போட்டு எனக்கு சோக் ஆயிட்டு நீங்க இது பண்றீங்க அது பண்றேன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்தி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டான். ப்ரொமோல வரலான்னு எதிர்பார்த்திருப்பார் போல. பட் இன்னைக்கு மூணு ப்ரொமோ முடிஞ்சு போச்சு, ஒன்னும் சொல்றதுக்குல. மொத்தத்துல இந்த சீன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா மஞ்சரி கிட்ட ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டானு. இந்த மாதிரி வளைச்சு வளைச்சு சும்மா நாச்சுக்கோ சோக்கு சோக்குன்ட்டே இருக்கானோ. என்ன சோக்கு சோக்கு, என்ன சோக்கு அளவு, எதுக்கு எடுத்தாலும் சோக்கு சோக்குன்னா எங்க அண்ணன் போட்டது மட்டும் தான் சோக்கு. எங்க அண்ணன் முத்துக்குமார் போட்டான்ல அதான்டா சோக்கு. அந்த மாதிரி போடுங்க முடிஞ்சா. மொத்தத்துல முடிச்சு விட்டானு.